அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் Fajr தொழுகைக்கு பிறகு நபிமார்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்று யாரையும் நாம் தன்னை விட இழிவாக நினைக்கக்கூடாது, தான் தான் அறிவாளி என்று நினைக்கக்கூடாது என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்த்தோம். அதே மாதிரி இன்றும் நிறைய மக்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பண்பு பிறரை மட்டம் தட்டி பேசக்கூடிய பண்பை என்ன செய்றோம், எல்லாத்திலையும் பார்த்துக்கிட்டோம். சில பேர் சில கருத்து சொன்னாங்க அப்படின்னா, இவங்களாம் சொல்லி நம்ம எடுக்கிறதா, இவனுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவு இருக்கா என்று சொல்லி அந்த மக்களை மட்டம் தட்டக்கூடிய நிறைய பேர் என்ன செய்றோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர்கள் செய்யக்கூடிய அந்த நன்மைகளை கூட ஏளனமாக நினைக்கக்கூடிய மக்களை என்ன செய்றோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு மிகவும் மோசமான பண்பு. இது யாருடைய பண்பு அப்படின்னா, நயவஞ்சகர்கள், முனாஃபிக் சொல்லப்படுதா இல்லையா, அப்படிப்பட்ட மக்களுடைய பண்பா அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், Quran ல சொல்லி காமிக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னா, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா உதவி செஞ்சாங்க. எப்படின்னா, சில சஹாபாக்கள் தங்களிடத்துல இருந்த பொருளாதாரத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து கொடுத்தாங்க. சில ஏழை சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட பொருளாதாரம் இல்லை அப்படிங்கும்போது ஒரு நாள் வேலைக்கு போய் அந்த சம்பாதிச்சு கையளவு பேரிச்சம்பழம் கிடைக்குமா இல்லையா, இதை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட மக்களை பார்த்து அந்த நையவஞ்சகர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் என்ன செய்றான், Quran ல சொல்லி காமிக்கிறான். என்ன சொல்றான், அல்லதீன எல்மிசூன, அவர்கள் குத்தி பேசுகிறார்கள், அல் முத்தப்பிஈன மினல் முக்மினீன பி ஸதகாத்தி, மூமின்கள் இருந்து சதக்காவை கொண்டு உபரியான நன்மைகளை செய்யக்கூடிய அந்த மக்களை பார்த்து என்ன செய்றாங்க, அவர்கள் குத்தி பேசுகிறார்கள். லா எஜிதூன இல்லா ஜுஹுதஹும் ஃபயஸ்கரூன மின்ஹும், லா எஜிதூன அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, இல்லா தவிர ஜுஹுதஹும் தங்களுடைய உழைப்பை தவிர பெற்றுக்கொள்ளாத மக்கள். அதாவது பொருளாதாரம் அவங்ககிட்ட இல்ல, ஒரு நாள் வேலைக்கு போய் அதுல கிடைக்கக்கூடிய பேரிச்சம்பழம் இருக்கா இல்லையா, அதை கொண்டு என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட மக்களை பார்த்து அந்த நயவஞ்சகர்கள் ஃபயஸ்கரூன மின்ஹும், அவர்கள் என்ன செய்றாங்க, கேலி செய்கிறார்கள் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், சஹிரல்லாஹு மின்ஹும், அவர்களை அல்லாஹ் என்ன செய்றான், கேலி செய்கிறான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தர் செலவு பண்றாரு, அது அவருடைய தன்மையை பொறுத்து இருக்கு. அவரை பெரிய லெவல்ல செலவு பண்ணலாம், இல்ல சின்ன லெவல்ல செலவு பண்ணலாம். இதை பார்த்து ஒருத்தன் இவங்கெல்லாம் செலவு பண்றான்னு சொல்லி என்ன செய்றோம், நம்ம கேலி பண்ணோம் அப்படின்னா இது யாருடைய பண்பு? முனாஃபிக்குடைய பண்பு. யார் இப்படி பிற மக்களை பார்த்து கேலி பண்றாங்களோ அவங்க அல்லாஹ் என்ன சொல்றான், சஹிரல்லாஹ் மின்ஹும், அல்லாஹ் அவர்களை கேலி செய்கின்றான். அது மட்டும் இல்லாம வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு என்னது கடுமையான வேதனை இருக்கு அப்படின்னு சொல்றான். இப்ப இந்த மோசமான பண்பு என்ன செய்யக்கூடாது, நம்மகிட்ட இருக்கக்கூடாது. யாராவது யாரும் நன்மையா செய்யறாங்களா, சரி அவன் அல்லாஹ் நேசுறான் செஞ்சுட்டு போறான் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடணும், விலகி போயிருமே தவிர அதை என்ன செய்யக்கூடாது, மட்டம் தட்டி குறை சொல்லி என்ன கூடாது, பேசக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா கணவன் மனைவி வாழ்க்கையில வந்து ஒரு கணவன் இருக்கார் அப்படின்னா அவர் ஒரு வியாபாரம் பண்ண போறார் அப்படின்னா இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாத்துட்டையும் என்ன செய்வார்னா ஆலோசனை கேட்பாரு. தந்தைகிட்ட, தாயிட்ட, குடும்பத்துல உள்ள தன்னுடைய சகோதரிகிட்ட, சகோதரர்கிட்ட, நண்பர்கிட்ட எல்லாம் கேட்பாரு. ஆனா தன்னுடைய மனைவிட்ட கேட்கக்கூடிய கணவன் வந்து ரொம்ப கம்மி. எல்லாத்துட்டையும் கேட்காங்கல்ல, எல்லாத்துட்டையும் கேட்கும் போது மனைவிட்டையும் என்ன செய்யணும், ஒரு வார்த்தை கேட்கணும், அவங்களுடைய அபிப்பிராயத்தையும் அவங்களுடைய ஆலோசனை கேட்கணும். ஆனா சில பேர் எப்படி நினைக்காங்கன்னா, இவளுக்கெல்லாம் என்ன தெரியும், இவ ஆலோசனை சொல்ல அளவுக்குலாம் என்ன செய்யல, வளரல அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, நினைக்கிறாங்க. அதே மாதிரி சில மனைவிமார்கள் அப்படிதான், அவங்களுடைய தந்தை, சகோதர சகோதரிகள், நண்பிகள்லாம் என்ன செய்வாங்க, கேட்டுருவாங்க. கணவன் என்ன செய்வாங்க, கேட்டுருவாங்க, இவர்கிட்ட போய் கேட்கவா, இவருக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் அறிவு இருக்காது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, நினைக்கிறாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரசூலுல்லாஹ் வந்து உம்ரா செய்யறதுக்காண்டி மதீனால இருந்து மக்காவுக்கு போறாங்க. அப்போ அந்த காபிர்கள்லாம் என்ன செய்றாங்க, நீங்க உம்ரா செய்யக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுருதா. அப்போ ஹுதைபியா அப்படிங்கிற இடத்துல என்ன செய்றாங்க, தங்குறாங்க. அந்த இடத்துல தான் என்ன செய்றாங்க, தடுக்கப்படுறாங்க. அப்போ உம்ரா செய்யும்போது ஷரத்து என்னன்னா, எங்க தடுக்கப்படுறோமோ போக முடியாத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அங்கேயே என்ன செய்யணும், பலி பிராணிகளை அறுத்து மொட்டை அடிச்சு என்ன செய்யணும், வந்துட வேண்டியதான். அப்போ இதை வந்து ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள் போய் சொல்றாங்க, சரிப்பா வாங்க எல்லாரும் நம்ம நினைச்சுவோம், குர்பான் கொடுத்து முடியெல்லாம் கலைஞ்சிருவோம்னு சொன்னோன்னா யாருமே எதுவுமே ரியாக்ஷன் இல்லை, எல்லாமே என்ன செய்றாங்க, அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, யாரும் காது கொடுத்து என்ன செய்யல, கேட்கிற மாதிரி தெரியல. ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிருச்சு, என்னடா நம்ம சொல்றோம் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதாவது கேட்க கூடாதுன்னு சஹாபாக்களோட எண்ணம் இல்லை, எப்படியாவது ரசூலுல்லாஹ் வந்து நமக்கு அனுமதி தந்துட மாட்டாங்களா, நம்ம 1500 பேர் போயிருக்காங்க சஹாபாக்கள், வெறும் 300 பேர் நினைச்சாங்க, 1000 பேரை ஏத்து சண்டை போட்டாங்க. இப்ப என்னது மெஜாரிட்டி ஜாஸ்தி, அதனால வாங்க சண்டை போடுவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ரசூலுல்லாஹ் எப்படி அனுமதி தந்துருவாங்கன்னு சொல்லி நினைச்சாங்க, வெயிட் பண்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, அந்த கூடாரம் இருக்குமா இல்லையா, மனைவியை கூட்டு போயிருப்பாங்கல்ல, அந்த கூடாரத்துக்குள்ள போய் தன்னுடைய மனைவி உம்மு சலமாட்ட போய் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, இந்த மாதிரி நான் சொன்னேன், இவங்களாம் நபித்தோரெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொன்னோடனே உம்மு சலமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க போங்க, நீங்க போய் என்ன செய்யுங்க, பலிப்பிராணி அறுத்து பலியிட்டுட்டு உங்களுடைய நாவிதரை கூப்பிட்டு நீங்க என்ன செய்யுங்க, மொட்டை அடிங்க, உங்களை பின்பற்றி உங்களுடைய தோழர்கள் என்ன செய்வாங்க, வரிசையா செய்வாங்கன்னு சொல்லி என்ன செய்றாங்க, மனைவி சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல, போம்மா நானே சொல்லி கேட்க மாட்டேன்ட்டாங்க, நீ எல்லாம் சொல்லி இந்த ஐடியாவை நான் கேட்கவா அப்படி சொல்லிருக்கமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சொன்ன வார்த்தை என்ன செஞ்சாங்க, மதிச்சாங்க. போறாங்க, அவங்க என்ன செய்றாங்க, பலிபிராணி அறுத்து மொட்டை போடுறாங்க. இதை பார்த்த உடனே சஹாபாக்கள்லாம் உடனே என்ன செய்றாங்க, டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பி வந்து டக்கு டக்குன்னு என்ன செய்றாங்க, மொட்டை போடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி என்ன செய்றாங்க, மொட்டை போட்டாங்க. என்னது, ஆள் இல்லைங்கிறனால எல்லாரும் மாத்தி மாத்தி என்ன செய்றாங்க, மொட்டை போட்டாங்க. யோசிச்சு பாருங்க, தன்னுடைய மனைவின்னு சொல்லி அவங்கள அவமரியாதை நடத்தாம மட்டம் தட்டாம அவங்களுடைய பேச்சையும் மதிச்சு சொன்னதுனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செயலை என்ன செஞ்சான், அங்கீகரிச்சுட்டான். எந்த அளவுக்கு அப்படின்னா, இன்னா ஃபதஹ்னா லக, நபியே உமக்கு ஒரு வெற்றியை கொடுத்தோம், ஃபதஹ முபீனா, தெளிவான வெற்றியை கொடுத்தோமா. அதாவது இந்த ஷரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாரதூரமான விஷயமா இருக்கும் ஹுதைபியா உடன்படிக்கையில. அந்த ஷரத்தை பார்த்துட்டு அல்லாஹ் சொல்றான் இது வெற்றி அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் கோபமா என்ன செய்யல, கிளம்பி போகல. தன்னுடைய மனைவி சொன்ன அந்த ஆலோசனை ஏத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, செஞ்சாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, நபித்தோடும் என்ன செஞ்சாங்க, பின்பற்றி செஞ்சாங்க. இதே மாதிரி சில பேர் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கும் போது எப்படி மத்தவங்க எல்லாத்துக்கும் கேட்கிறோமோ அதே மாதிரி தன்னுடைய மனைவிட்ட என்ன செய்யணும், கேட்கணும். அதே மாதிரி மனைவி என்ன செய்யணும், கணவன்கிட்ட கேட்கணும். ஏன்னா யாருக்கு எந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிக்மத் கொடுப்பான்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் மதிச்சான். மனைவி மட்டுமில்ல, சாதாரண நபித்தோழர் முதற்கொண்டு எல்லாத்தையும் மதிச்சான். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்ம யாரை மதிப்போம், முக்கியமான ஆளை மட்டும் தான் மதிப்போம். ஊர்ல ஒரு பெரிய ஆள் ஒரு கருத்து சொன்னா, கொஞ்சம் காசு உள்ள ஒரு கருத்து சொன்னா நினைச்சுவோம் வெயிட்டா இருக்கும். அப்படிதானே? பொதுவாகவே ஒரு சபையில தொலைவே வர மாட்டாரு, பஞ்சாயத்துக்கு மட்டும் வந்து உட்கார்ந்துருப்பாரு. அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்களேன், மத்தவங்களும் ஆஃப் பண்ணிட்டு எப்படி இருங்கப்பா, சொல்லுங்க, நீங்க கருத்து சொல்லுங்க அப்படின்னு நினைச்சுவோம். அவங்க கருத்து மட்டும் தான் மக்கள் கேட்பாங்க. அதே பள்ளிவாசலுக்கு 5 நேரம் தொலை வருவாரு, அவர் சொல்லுவாரு இந்த செய்வான், எப்ப நீ சும்மா இருப்பா நினைச்சுவாங்க, ஆஃப் பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல மக்கள் என்ன பாக்குறாங்க, பொருளாதாரத்தையும் பதவியையும் செல்வாக்கத்தையும் பாக்குறாங்க. அவன் ஒரு நல்ல மூமினா, பள்ளிவாசலோட தொடர்புல இருக்கானா, அதெல்லாம் நினைச்ச மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்கன்னா, மதீனாக்கு வந்துட்டாங்கல்ல, மதீனாக்கு வந்தோடனே யூதர்களுக்கு ஒரு பொறாமை ஆயிடுச்சு. இங்க ரசூல்லா வந்து இங்க செல்வாக்க மாறிட்டாரு, நம்மளுடைய செல்வாக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே யூதர்கள் சேர்ந்து காபிர்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட நிறைய கூட்டங்கள் சேர்ந்து என்ன செய்றாங்க, மதீனாவை தாக்க வராங்க. இப்படி தாக்க வரும் பாத்தீங்கன்னா மதீனா வந்து மதீனால மேற்குல வந்து ஒரு எரிமலை குன்று மாதிரி இருக்கு, அங்கிருந்து வர முடியுது. கிழக்குலையும் அதே மாதிரி ஒரு குன்று இருக்கு. அதே மாதிரி தெற்குல வந்து மிகப்பெரிய பேரிச்ச மரங்கள் அன்றைய காலத்துல வந்து நிறைஞ்சிருச்சு. இந்த 3 இடத்துல இருந்து வர முடியாது. ஆனா வடக்கு இருந்து நெஞ்சிடலாம், வந்துடலாம். அப்ப அந்த இடத்த நம்ம என்ன செய்யணும், அதை கட்டுப்படுத்தணும். நம்மளும் ரொம்ப கம்மியா இருக்கும், எதிரிகள் ரொம்ப பேர் வரான், குறைஞ்ச நேரம் காலம்தான் இருக்கு, எப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த சூழ்நிலையை கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமி சொல்றான், இதா ஜாஉக்கும் மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும், அவர்கள் உங்களுடைய மேல்புறத்திலிருந்தும் கீழ்ப்புறத்திலிருந்தும் அவர்கள் உங்களை நோக்கி வந்த சமயத்திலே வயது ஜாகத்தில் அபுசாரு, உங்களுடைய கண்கள்லாம் சொருகிருச்சு. அப்படிதானே? அத்தனை பேர் என்ன செய்றான், வாரா நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி உங்களுடைய கண்கள்லாம் சொருகிருச்சு. வ பலகத்தில் குலூபுல் ஹனாஜிர, உங்களுடைய இதயம் இருக்கா இல்லையா, தொண்டை குழியை அடைந்து விட்டது. வ ததுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பத்தி நீங்க என்ன செஞ்சீங்க, பலவாறு எண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அப்படிதானே? ஒட்டுமொத்த பேர் வந்துகிட்டு இருக்கான், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்ய மாறிட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் அந்த சுச்சுவேஷனே குர்ஆன்ல என்ன செய்றான், வசனமா சொல்லி காமிக்கிறான். இப்படிப்பட்ட நிலையில சல்மான் ஃபாரிஸ் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, மிகச்சிறந்த சஹாபி, இவரை வந்து இவருடைய வரலாறு மிகப்பெரிய படிப்பினர். இவர் தான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்றாரு, ஒரு யோசனை சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, பாரசீகருடைய ஒரு யுக்தியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், என்ன செய்வோம், நம்ம அந்த இடத்துல பெரிய அகழி குழி இருக்கா இல்லையா, அது தோண்டுவோம். அதை தோண்டிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த சைடு இருந்துக்கலாம், அவன் தாண்டி வரணும், தாண்டி வர முடியாது, கீழே இறங்கி வந்தாலும் என்ன நினைச்சிடலாம், அம்பு எரிஞ்சிடலாம் சொல்லி நினைச்சுறாங்க. இந்த ஒரு ஆலோசனை சொல்றாங்க. ரசூலா என்ன பண்ணிருக்கணும், இப்ப அதெல்லாம் வேண்டாம்ப்பா, இவர் சொல்றாங்க கேட்கணுமா, இவர் பாரசீகம் சொல்லுவாரு, நம்ம நம்முடைய குறைஷிகளை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் ரசூலா சொல்லல. இவர் சொன்னதை உடனே நினைச்சாங்க, ஏத்துக்கிட்டாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா அவ்வளோ பேர் வந்தான், ஆனாலும் மதினாக்குள்ள என்ன செய்ய முடியல, வர முடியல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிற மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன செஞ்சாங்க, மதிச்சாங்க. நடைமுறை வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் ஒரு பட்டிமன்றத்துல சொன்ன ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு டீ கடையில இருந்து சில ஆபீசர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சோப்பு கம்பெனியா. அந்த கம்பெனில பாத்தீங்கன்னா சோப்பு வந்து சோப்பு உள்ள இல்லாமலே வெறுமனே கவர் இருக்குமா இல்லையா, அதுவுமே பேக்கிங்கா என்னது போயிருது. இப்ப இது எப்படிப்பா தடுக்கிறதுன்னு சொல்லி அந்த ஆபீசர்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த டீ கடையில ஒரு சாதாரண மனுஷன் சொன்னாராம், நீங்க அந்த சோப்பு வந்து பேக்கிங் ஆகி வருமா இல்லையா, அந்த இடத்துல ஒரு டேபிள் ஃபேன் வச்சிருங்க, அப்படி வச்சீங்கன்னா காலியான பெட்டி இருக்குமா இல்லையா, அது என்ன செஞ்சிடும், அடிச்சு தூக்கிட்டு போயிருங்க. இப்ப பாருங்க, அவ்வளவு பெரிய அறிவாளியான மக்கள் இருந்தாலும் சில சமயங்கள்ல சின்ன மனிதர்கள் பேசக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், வெயிட் வச்சிருக்கான். அதனால நம்முடைய வாழ்க்கையில யாரையுமே மட்டம் தட்டாம அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை மதித்து வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.